இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அதை நாங்க வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையே அதுதான் அனானமிட்டி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையை அது வந்து மீடியாவுக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்க சரி பண்ணிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரமாக இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்க தொழிற்சாலையில இருக்கட்டும் அதில் வந்து prevention of these committed sexual uh, atrocities அப்படின்றது தான் அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசிச்சது நாங்க மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுகார அமர்வுகள் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம நாங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா என்ஜிஓஸ் சார்ந்தவங்க இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த கமிட்டியில இருக்கும் அனுப்ப போறோம் ஐடியும் உருவாக்கி நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்க வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்றது தெரிவிச்சுக்கிறோம் சோ இந்த பிரஸ் மீட் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்துல இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியாக புகார் அளிக்கலாம் தைரியமா இருங்க உங்கள் அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்க சகிச்சுக்க வேண்டியது இல்லை இதன் மூலமாக நான் சொல்றேன் அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போறோம் அப்படின்றது வந்து நாங்க அந்த ஒரு தீர்மானங்கள்ல நீங்க உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து எங்க சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில நடிக்க வைக்க கூடாது அப்படின்றத நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போறோம் கேட்டுக்க போறோம் ஆனா சங்கம் அங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்க இங்க இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம் நீங்க பயப்படாம எதுக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை உடனடியா புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும் சார் அதுதான் விலையை போறது இல்லை சார் இப்ப உங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே வந்திருக்கு இல்லைங்களா அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது நடிச்சுக்கிட்டே இருக்காங்க இப்ப வந்து நிறைய பேர் மேல வந்து புகார் வந்திருக்கு அதுக்கு நம்ம ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்க கூடாது சமூகத்தில் இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்க கூடாது அப்படின்றதுதான் சோ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டும் இருக்காங்க புகார் அழிச்சிருக்காங்க நம்ம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்ப அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்ல பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளும் சொல்ல வேண்டாம் இல்லவா ஆஹ் சார் நான் நான் ஒரே ஒரே ஒரு ஒரு விஷயம் விஷயம் நீங்க கேட்ட கேள்வி எனக்கு தெரியுதுங்க நம்பர் ஏற்கனவே கொடுத்திருக்கு சார் சரி நான் இங்க என்ன சொல்றேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான நூல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலேயே வந்தாலும் பெருசு படுத்துறதை விட சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரிவித்துக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ ஏன்னா சென்சேஷனலிசம் அப்படின்றது சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவறுக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகர்களை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு புண்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல ஏன்னா வந்து பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் பதிமூணு பேரை வந்து மிகப்பெரிய அத்துணிகள் அந்த ரேப் நடந்திருக்கு அதை வந்து சென்சேஷனைஸ் பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போக கூடாது போகறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் வந்து வருஷங்களுக்கு முன்னாடி அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லயுமே எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன ஏன்னா எங்க சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் நான் என்ன சொல்றேன் நான் நான் என்ன என்ன சொல்றேன் சொல்றேன் பல வந்து வந்து உங்ககிட்ட ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும் இப்ப நாம என்ன சொல்றோம்னா இப்ப நம்ம கிட்ட இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரீஜன் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன் பார்வையாளர்களுக்கும் வந்து எங்களை மேல வந்து எதையாவது எதையாவது சொன்னா பாக்குறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க அது வந்து கஷ்டமா இருக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தேர்தல் நிக்கிறதுக்கு வந்து அச்சப்படுறீங்களான்னு கேட்டீங்களா இது போக்குவரில் வந்து மறுபடியும் தேர்தல் வேண்டாம்னு போக்கு நல்லா தேர்ந்துருக்கிறாங்க கடந்த ஆண்டு நம்ம சின்ன சில செயல்பாடுகளை பார்க்குறாங்க இன்னொன்று இது வந்து புதுக்காக என்ன முழுக்க முழுக்க புதுக்காக நீங்கள் எத்தனை நாள் வரலாம் என்ன வேணாலும் புரிஞ்சுக்கோங்க மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு ஒரு பொருட்செலை வருது கிட்டத்தான் ஒரு ஒரு முப்பது செலவு பண்ண தேர்தல் இருக்குங்க இங்கே வந்து சங்கத்தில் வந்து நான் அங்கே வந்து டொனேஷன் நடிகர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி லோனு போட்டு செஞ்சுட்டு இருக்கோம் அதனால சங்க உறுப்பினர்கள் இந்த செயல்பாடுகள் மீது நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம் அதுக்கு நீங்கள் செலவு நீங்கள் சங்கத்துக்கு கொடுங்க அதனால தான் தீர்மானத்தை என்னப்பா

நாங்களே நடவடிக்கலாம் நட தயாரிப்பாளர்கிட்ட நாங்க வந்து பரிந்துரை பண்றோம்னா நீங்க என்ன கேட்டீங்க நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான் நாங்க ஒத்துழைக்காம இருப்போம் அதனுடைய நேரடி முதன் பாதிப்பு வந்து தான் போவோம் ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து இது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்றோம் அவ்வளோ

இல்ல உங்களை தோழர் தோழர் நீங்க தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன் யாருமே இந்த வந்து நாங்க கேட்கல அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல இது ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் போன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அதுவும் இல்லை இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது ரொம்ப தரக்குறைவையான வார்த்தைகள் உபயோகிச்சிட்டு இருக்கிற இந்த சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போது அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதையும் சொல்லிக்கிட்டு உங்க கிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றோம்னா நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா நீங்க சொல்லுங்களேன் ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா இல்ல இல்ல பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம் அதனால முதல்ல வந்து உங்களுடைய பிரச்சனையை இடத்துல நாங்க தான் இருக்கோம் தீர்க்கறக்கான கிடையாது பொது சமூகம் கிடையாது அதனாலதான் நான் சொல்றேன் முதல்ல எங்க கிட்ட வந்து இந்த பிரச்சனை தீரணும் தானே யார் எந்த பொண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோணும் தோணல தோழர் நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர் தோழர் நான் என்ன சொல்றேன்னா அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசலாம் தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசலாம் எக்ஸாக்ட்லி அதனால உங்களுக்கு தெரியல

நான் இந்த வந்து பொதுக்குழு நடந்திருக்கு பொதுக்குழு சம்பமான நியாயமான கேள்விகளை கேளுங்க பேசுறாங்கப்பா தவற பேசறது சொல்றாங்க ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதோ தேவையில்லாத விஷயங்கள் பேசுறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஓகேங்களா எல்லா ஊடகங்களும் கிடையாது ஒரு சில ஊடகங்கள் அளவு கண்டிப்பா தோங்க நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க கண்டிப்பா